கொஞ்ச நேரத்திலேயே அந்த கழுகு கூட்டம் மொத்தமும் பறவைகளின் கூட்டுக்கு பக்கத்துல போச்சு. இத பார்த்து அந்த பறவைகளின் ராணி, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க ஹென்றி நீ?
உன்னோட சுதந்திரம் என்னையோட முடிய போகுது. ஒன்னு சந்தோஷமா எங்களுக்கு அடிமையாயிரு, உன் வீட்டையும் எங்களுக்கு கொடுத்துரு, இல்லைன்னா சாகிறதுக்கு தயாராகு.
ஆனா நீ இப்ப எதுக்காக இப்படியெல்லாம் பண்ற ஹென்றி?
நான் பறவைங்களோட ஒரு சேனையை உருவாக்கி காட்டு ராஜாவை கொல்ல போறேன். சுயமா நானே ராஜாவாக போறேன்.
நீ ரொம்ப தப்பு பண்ற ஹென்றி. நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? இந்த காட்டோட ராஜாவான சிங்கராஜாவை மோதி உன்னால ஜெயிக்க முடியுமா?
காட்டுல இருக்கிற எல்லா பறவைங்க ஒன்னா சேர்ந்து ராஜாவை தாக்குனா யாராலையும் தடுக்க முடியாது. மொத்த காடுமே ஹென்ரிக்கு சொந்தமாகும். ஹென்றி காட்டோட ராஜாவாவான்.
புரியுது. அப்படின்னா நீ தான் ஹென்ரியோட மனச கெடுத்திருக்க.
அதிகமா பேசாத மீனு, வாயை மூடிக்கிட்டு நாங்க சொன்ன மாதிரி எங்களுக்கு அடிமையாகு.
நிலைமைய பார்த்து மீனும் தோல்வியை ஏத்துக்கிறதே நல்லதுன்னு நினைச்சா.